அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இது என்னென்னா மருதாணி இலைங்க. நம்ம மருதாணி அரைச்சி வைக்க போகிறோம். எவ்வளோ மருதாணிக்கு பாருங்க, நாங்கள் எல்லாருக்கும் வந்து இங்கே கொடுத்தோம். வாங்க எப்படி அரைக்கலாம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் லவங்கம், கொட்டைப்பாக்கு, புளி போட்டு அரைச்சேன். அரைச்சதுக்கே என் கை வந்து நல்லா ஆரஞ்சில் வந்து பாருங்க, ஆரஞ்ச் கலரில் வந்துடுச்சு. என் பையன் வந்து ரொம்ப ஈகராக வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். அவனுக்கும் நான் வச்சு விட்டேன். சின்ன பையன் தானே, அவனுக்கும் ஆசையாக இருக்கும்ன்ட்டு வச்சு விட்டேன். அவன் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். என் பொண்ணு ரொம்ப ஆர்வமாக உட்காந்துட்டு இருந்தா. மெஹந்தி வைக்கலாம் மெஹந்தி சொல்லிட்டு கோன் நினச்சா.
கை காமிங்க.
அப்புறம் நான் சொன்னேன், இல்லை இது இலை இலை வச்சுட்டு நல்லா இருக்கு மம்மி, நல்லா இருக்கு அப்படி சொல்லிட்டு இருந்தா. பாருங்க எப்படி பண்ணிட்டு இருக்கான்ட்டு. எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. யாருக்கு எல்லாம் மருதாணி ரொம்ப பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் வச்சுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப இஷ்டங்க மருதாணி வச்சு வைக்கிறது. எங்கள் வீட்டில் எல்லோரும் வச்சுக்கிட்டாங்க. உங்களுக்கும் பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ஆரேஞ்ச் ஆயிடுச்சு. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.